தமிழ்நாட்டில் கால் பதிக்க பெரியாரை கொச்சைப்படுத்துவதாக விசிக தலைவர் திருமாவளவன் குற்றம் சாட்டியுள்ளார். சென்னை தியாகராய நகரில் இந்திய குடியரசும் அம்பேத்கரும் என்ற தலைப்பில் கருத்தரங்கம் நடைபெற்றது. இதில் விசிக தலைவர் திருமாவளவன், அம்பேத்கரின் பேரன் ஆனந்த் டெல்டும்டே மற்றும் நாடாளுமன்ற உறுப்பினர் சுதா உள்ளிட்டோர் பங்கேற்றனர். இதையடுத்து பேசிய MP Sudha, பெண் உரிமை குறித்து பேசி அதனை நிலைநாட்டியவர் அம்பேத்கர் என குறிப்பிட்டார். விழாவில் பேசிய திருமாவளவன், சுதந்திரம், சகோதரத்துவம், மத நல்லிணக்கம் போன்றவற்றை மறுப்பதுதான் சனாதனம் என கூறினார். இந்தியாவை பொறுத்தவரை ஜாதி பார்க்காமல் எந்த செயலும் இல்லை என்றும், இதுவே சனாதனம் என்னும் இங்கு இயங்கிக் கொண்டிருக்கிறது என்பதை உணர்த்துகிறது என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார்.
சனாதன தர்மத்தின் பொருள், சனாதன் என்கிற சொல்லுக்கு என்ன பொருள் என்றால் நிலையானது என்று பொருள். சனாதன தர்மம் இவை மூன்றையும் மறுக்கிறது. இங்கே தெருவில் நடக்காதே, உனக்கு சுதந்திரம் இல்லை. உரிமை கோராதே, சுதந்திரம் இல்லை. கருத்து சொல்லாதே, சுதந்திரம் இல்லை. சுதந்திரத்தை மறுப்பது சனாதன தர்மம். நீ கீழ்சாதிக்காரன், நீ சூத்திரன், உனக்கு கல்வி வேண்டும் என்ற உரிமையை கோரக்கூடாது, உன் கருத்தை சொல்லக்கூடாது, நீ எதிர்த்து பேசக்கூடாது, நீ மறுத்து பேசக்கூடாது. செருப்பணிய சுதந்திரம் இல்லை, உடையணிய சுதந்திரம் இல்லை, விரும்பிய உணவை உண்ண சுதந்திரம் இல்லை. சுதந்திரத்தை மறுக்கிறது சனாதன தர்மம். இன்னும் இங்கே சனாதன தர்மம் கோலோச்சுகிறது என்பதற்கு இதுவே ஒரு சான்று. ஆணவ கொலைகள், ஆணவ கொலைகள் செய்யலாம் என்று சனாதன தர்மம் நியாயப்படுத்துகிறது. அரசமைப்பு சட்டம் ஆணவ கொலைகளை குற்றம் என்கிறது. அரசமைப்பு சட்டம் சாதி ஒழிந்து விட்டது என்கிறது. அரசமைப்பு சட்டம் தீண்டாமை ஒழிந்து விட்டது என்கிறது. ஆனால் இன்னும் சமூகத்திலே சாதி இருக்கிறது. சாதி அடிப்படையில் தான் ஒவ்வொரு மனிதனின் வாழ்க்கை இயங்கிக் கொண்டிருக்கிறது. சாதி பார்க்காமல் எந்த செயலும் மனித குலத்தில் இல்லை. இந்தியாவை பொறுத்தவரையில் எந்த செயலும் கிடையாது, எந்த திட்டமும் கிடையாது. சாதி அவன் மூச்சுக்கு மூச்சு சாதி உணர்வோடு தான் இயங்குகிறான். அப்படி ஒரு நிலை இங்கே நீடிப்பதற்கு என்ன அடையாளமாக நமக்கு உணர்த்துகிறது என்றால், எதை அடையாளப்படுத்துகிறது என்றால், சனாதன தர்மமே இன்னும் இங்கே இயங்கிக் கொண்டிருக்கிறது, அரசமைப்பு சட்டம் அல்ல. எனவே அரசமைப்பு சட்டத்தை நடைமுறைப்படுத்துவதற்காக நாம் போராட வேண்டும்.